இதனால் வரைக்கும் விருச்சிகராசிக்காரங்க அர்த்தாஷ்டம சனி நடந்திருந்து அது இப்போ விலக போகுது. அது நிச்சயம் சந்தோஷப்படலாம். நாலாம் இடத்துலேருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருந்த ராகு நான்காம் இடத்துக்கு வருகிறார். அதே போல் பதினோராம் இடத்துல இருந்த கேது பத்தாம் இடத்துக்கு வருகிறார். குரு பகவான் ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துக்கு போகிறார். அஷ்டம குருவாக விளங்கப் போகிறார். இந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கும் சனி பயிற்சி தான் நல்லது செய்ய போகிறது. இதனால் வரைக்கும் ஏழிலிருந்த குரு நன்மை செய்து கொண்டிருந்தார். கணவனுக்குள்ள உறவுகள், பங்காளிகள், பங்குதாரர்கள் மூலியமாக நல்ல லாபங்கள், பிரயாணம் லாபங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். இப்போ அஷ்டமத்தில் குரு போகும்பொழுது உங்களுக்கு தடைகள், தாமதங்கள், கெட்ட பெயர், அவப்பெயர் ஏற்படுறதுக்கு உண்டான வழிகளை கண்டிப்பாக செய்வார். சிறு சிறு விபத்துகளை கொடுப்பார். இதெல்லாம் செய்வார். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் இப்போது ஐந்தாம் இடத்துக்கு போயிடுறார். அதுவும் குரு வீட்டில் போகிறார். அதனால் பெரிய ஆபத்து வராமல் தவிர்க்கப்படும். உங்களுடைய முன் யோசனையால் கண்டிப்பாக அந்த ஆபத்து தவிர்க்கப்பட்டு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு ராகுவும் பத்தாம் இடத்துக்கு கேதுவும் போகிறாங்க. அப்போது இந்த நாலு பத்துன்றதும் ராகு கேதுக்கு விசேஷமான ஸ்தானங்களாக சொல்லப்பட்டிருக்கு. பெரிய பாதிப்பை கொடுக்காது. அப்போ பத்தில் கேது வரும்போது உங்களுக்கு பண்படுத்தி கொடுப்பார். கேது ஞானத்தை போதிக்கக்கூடியவர் இல்லையா? இன்ன வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் வராமல் இருந்திருக்கும், இன்க்ரிமெண்ட் வராமல் இருக்கும், நல்ல பேர் வராமல் இருந்திருக்கும். அதெல்லாமே இப்போ என்ன பண்ணுவார், எதனாலன்றதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு கொடுப்பார் கேது பகவான். அப்போ அது தெரிஞ்சு நடந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து முன்னேற்றம் ஆகிடுவீங்க. அதே மாதிரி தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாத்துலேயுமே அப்படி கொண்டு போவார். அனுபவத்தால் உங்களை பண்படச் செய்வார். அப்போ புரிஞ்சுப்பீங்க, ஆ இதனால தானா அப்படின்னு. இதனால் வரைக்கும் இவ்வளோ பிரச்சனையாக இருந்தது, இப்போ சரியாயிடணுமே. எதனால் பிரச்சனை தடையாக தாமதம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து வெளியே வந்துடலாம் இல்லையா? அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அஷ்டமகுரு எப்படி கஷ்டத்தை கொடுத்தா கூட சனி பகவான் அர்த்தஸ்மந்து விலகினால உங்களுக்கு நன்மை செய்வார். இதனால் வரைக்கும் அஷ்டம் சனியில் பாதி உண்டான பலனை கொடுத்துருந்துருப்பார். அந்த கஷ்டம்லாம் இப்போ விலகிடும். கண்டிப்பாக நல்லதான் செய்வார் சனி பகவான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியாதிபதி செவ்வாயாக இருக்கப்படியால் முருகனுடைய உங்களுக்கு பரிபூர்ண அருள் கண்டிப்பாக கிடைக்கும். முருகப்பெருமான் வணங்குறனாலையும் அவருடைய அருளாலும் பெரிய பெரிய ஆபத்துலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. நல்ல பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். அங்கங்கே உள்ள முருகன் ஸ்தலங்களில் போயிட்டு அங்கே உள்ள குளத்தில் நீராடி முருகப்பெருமானை வழி வழிபட்டு வரணும். தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும்.
ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஒரு விரதமாக இருந்து கூட போயிட்டு வரலாம் முருகனுக்கு. அது காவடி விரதமாக இருக்கலாம். இப்போ சமீபமாக வரக்கூடிய தைப்பூசத்துக்கு கூட நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து த பாத யாத்திரை போயிட்டு வருவாங்க. அது மாதிரி நீங்கள் போயிட்டு வரலாம். அல்லது கிருத்திகை, ஒவ்வொரு கிருத்திகையும் விரதம் இருந்து வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். விரதமாக இருக்கும் பொழுது அந்த எந்த கடவுளுக்கு விரதம் இருக்குமோ அந்த கடவுளை நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ அதனுடைய பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். அதுதான், அதுக்கு தான் விரதம் இருக்கிறது. அப்போ அந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ வந்தாலுமே ஏதோ ஒரு யோசனையில் இருப்பாங்க, வேதாந்தம் பேசுவாங்க, விரக்தியாக இருப்பாங்க. அது இப்போ கொஞ்சம் குறைஞ்சிரும். சரி பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், போய்க்கலாம், இப்படி தான் நடப்பீங்க நடப்பீங்க. அதே மாதிரி நடந்தும் வருவீங்க. இதெல்லாமே சனியுடைய பயிற்சியால் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அது நம்ம ராகுபவன் நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால கொஞ்சம் வண்டி வாகனம் போகிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு வாங்கல் விற்றல் அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நட்பு உறவு வகையிலும் கொஞ்சம் பிரச்சனை வரும், வந்து போகும், அதுலேயும் கவனமாக இருக்கணும். தாயார் வழியிலையும் ஏற்ற இறக்கங்கள் வந்து போகும், அதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். கல்வியிலும் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படும், அதுலேயும் பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். குடும்பத்தில் கொஞ்சம் ஆதரவு குறையும், அதை நீங்கள் எல்லாம் விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான் விஷயம். அடிக்கடி வெளியில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. விருச்சிக ராசியில் கூடிய அரசியல் சினிமா துறையில் உள்ளவங்க எல்லாமே கவனமாக இருக்கணும். நம்ம என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோம் அப்படின்றது தெரிஞ்சு செய்யணும், தெரிஞ்சு நடக்கணும். இது மாதிரி பண்ணால் பிரச்சனை வராது. ஆன்மீகத்தில் நீங்கள் முழுமையாக உங்களை ஈடுபடுத்திக்கணும் இந்த காலகட்டங்களில். நான் முன்னமே சொல்லிட்டு வரேன், ஒரு கிரகங்கள் பெரும்பாலான கிரகங்கள் சரியில்லைன்னா அப்போ நம்ம தெய்வ வழிபாடை நம்ம விரும்பி ஏற்றுக்கணும். தொடர்ந்து தெய்வங்களை வழிபட்டு வரலாம், இறை நாமாக்களை சொல்லலாம், விரதம் இருக்கலாம், பாத யாத்திரை போயிட்டு வரலாம், தான தர்மம் பண்ணலாம், கோவிலில் நடைபெற உழவாரி பணியில் கலந்துக்கலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். அது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரணும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம்னு பார்க்கும்போது நோய்வாய்ப்பட்டு ரொம்ப நாளாக இருக்கவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம், தீர்க்க முடியாத நோய் உள்ளவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இதெல்லாமே செய்யணும் கண்டிப்பாக. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். யாரையும் போட்டியாக நினைக்கக்கூடாது, புறமப்படக்கூடாது. இந்த மனநிலை மாற்றிட்டிங்கனாலே உங்களுக்கு வரக்கூடிய கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. அடுத்தது உங்கள் விருச்சிக ராசிக்காருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்று நடக்கும். அப்போது அதுக்குத்தான் நம்ம ஒரு முயற்சி, கூட்டு முயற்சி. அதாவது நம்ம செய்ய வேண்டிய வேலையை இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைக்கணும். அது நல்லவராக இருக்கணும், அந்த திறமையில் திறமையாக உள்ளவராக இருக்கணும், நமக்கு ரொம்ப தெரிஞ்சவராக இருக்கணும், நம்மளுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாகவராக இருக்கணும். அவங்கள வச்சு பண்ணலாம். அப்போ கொஞ்சம் சரியாயிடும். எனக்கு பதிலாக இவர் பார்ப்பாருங்க, எனக்கு பதிலாக இவர் செய்வாங்க, எனக்கு பதிலாக இவர் பேசுவாருங்க, இப்படி தான் சொல்லலாம். அது மாதிரிலாம் நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே அவங்களுக்கு நேரம் சரியில்லும் போது அப்படி தான் பயன்படுத்திப்பாங்க. அது ஒரு பிஏவாக இருக்கலாம், ஒரு அசிஸ்டண்ட்டாக இருக்கலாம், ஒரு செக்ரட்டரியாக இருக்கலாம், ஒரு மேனேஜராக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்கள நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துலேருந்து நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். பேர் ஆபத்துலேருந்து தப்பிச்சு வரலாம். பிரச்சனை சிறுசாக போயிடும், பெருசாக ஆகாது. அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவாக அந்த ஆண்டு பலன் பார்க்கும்பொழுது ஒன்று போய் ஒன்று வரும், ஒன்று போய் ஒன்று வரும், இப்படி தான் வந்துன்னு போகும். அப்போது ஏற்ற இறக்கங்களாக இருக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்தி நல்லா இருக்கும்போது நல்லபடியாக இருந்துக்கணும். கெட்டது இருக்கும்போது இறை வழிபாடோட ஒரே சிந்தனையோட கவனமாக இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். இது மாதிரி இருந்துட்டு இருந்தீங்கன்னா தப்பிச்சு வந்துடலாம். கிரகங்கள் எப்போ மாறிக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி தான் அந்த மரங்களும் போது நம்ம வாழ்க்கையும் மாறும். கிரகங்கள் வலிமை பெற்றவை. அதனுடைய சக்தியால் தான் மனிதர் மனிதர்கள் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. எல்லாம் வல்ல ஆண்டவன் படைச்சிட்டாலும் அது இயக்கிறது கிரகங்கள் தான், நவ கிரகங்கள் தான். நல்லது கெட்டது பார்த்து இயக்கிறது, கொடுக்கறது, போகிறது, வர்றது எல்லாமே அவங்க தான். அதை வைத்து தானே ஜோதிடம் வந்தது. அதை வைத்து தான் நம்ம பார்த்து நம்ம முன்னெச்சரிக்கையாக இருக்கோம், தெரிஞ்சுக்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். அந்த வகையில் நீங்களும் கவனமாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கேன். அப்போ விருச்சிகராசிக்காரர்கள் எல்லா வகையிலுமே கவனமாக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். கொஞ்சம் தூங்கினா கூட போயிடும், சரியாயிடும், உங்களுடைய நஷ்டங்கள் வந்து சேரும். எல்லா வகையிலும் கவனமாக இருக்கணும், ஆராய்ந்து அறிந்து அப்புறம் செயல்படணும். இப்படி தான் பண்ணணும். நல்லதும் கெட்டதும் கலந்து தான் உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அதை ஏற்றுக்கிட்டு மனப்பக்குவம் மட்டும் இருந்தால் போதும், அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. எந்த ஒரு விஷயமும் நடக்காமல் போனாலோ, பிரச்சனை வந்தாலோ, கெடுபலன்கள் வரக்கூடிய அம்சமாக இருக்கும் பொழுது நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள், தான தர்மங்கள் இதெல்லாமே பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூட்சமான பரிகாரம் இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் விஷத்தன்மை உள்ள ஜீவராசிகள் இருக்கும் இல்லையா? பாம்பு, தேள், போரான், இப்படி பலவிதமான விஷம் உள்ள ஜீவராசிகள். அதுங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போது அதுங்க அதுங்கிட்ட போய் நம்ம எதுவும் அதுக்கு கொடுக்க முடியாது, உணவு கொடுக்க முடியாது. அப்போது அதுக்கு உண்டான இடங்கள் இருக்கும். இப்போது பாம்புகளாக்குனா பாம்பு பண்ணை, ஸ்னேக் பார்க் சொல்லுவாங்க. அங்கெல்லாம் போயிட்டு அதுக்கு என்ன சாப்பிடுதோ அது கேட்டு அவங்களுக்கு கொடுக்க வைக்கலாம். அது மாதிரி விஷத்தன்மை உள்ள ஜீவராசிகள் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பான இடத்துக்கு சென்று அதுக்குண்டான உணவுகளை கொடுத்து வரலாம். அதுவும் முடியவில்லை என்றால் அந்த விஷ தன்மையை ஏற்றுக்கிட்டார் இல்லையா, எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான், ஆலகால விஷயத்தையே உண்டவர் சிவபெருமான். அதுக்கு தான் அவர் பேர் திருநீலகண்டன் சொல்லப்பட்டார். அப்பேற்பட்ட அந்த திருநீலகண்டர் அவதாரம் உள்ள சிவனை வணங்கி வருவது நல்லது. அது நீங்கள் பண்ணிட்டு வரணும். என்ன உங்கள் ராசிக்குரிய ஜீவராசி தேலுன்னு சொல்லப்படுது. தேலுக்கு விஷம் இருக்கும், அது பின்னாடி தான் இருக்கும், பின்னாடி உள்ள கொடுக்கல இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, வகை தெரியாமல் இப்போ மாட்டிப்பீங்க. நீங்கள் செய்ய தெரியாமல் தெரிஞ்சு மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் முழிப்பீங்க. நீங்கள் நல்லது யார் கெட்டதுன்னு தெரியாமல் நல்லவங்களையே பாதிக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வர பண்ணுவீங்க. அவங்க மேலே போட்டியாக இருப்பீங்க, பொறாமையாக இருப்பீங்க. அதெல்லாம் விட்டு வச்சிடணும். பழி பழி வாங்குற எண்ணமே உங்களுக்கு வரக்கூடாது. அது கண்டிப்பாக வரக்கூடாது. இதெல்லாம் கடைபிடிச்சி வந்தீங்கன்னா அடுத்த வருடம் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்னு சொல்லி நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அதில் சமாளித்து வந்துடுவீங்க. நான் சொன்ன இந்த தான தர்மங்கள் பரிகாரங்களை கடைபிடிச்சி வந்தீங்கன்னா, கவனமாக வந்தீங்கன்னா வாழ்க்கையில் அடுத்த வருடத்தை கடந்து வந்தீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.